விசுவாச பாதையில் தடுமாறும் போது கிருபையாய் தாங்கிக் கொள்கிறீர். விசுவாச பாதையில் தடுமாறும் போது கிருபையாய் தாங்கிக் கொள்கிறீர். அப்பா கிருபையாய் தாங்கிக் கொள்கிறீர். அப்பா கிருபையாய் தாங்கிக் கொள்கிறீர். நல்லவரே வல்லவரே அடைக்கலமே எங்கள் ஆதரவே. நல்லவரே வல்லவரே அடைக்கலமே எங்கள் ஆதரவே. உங்க உள்ள கையிலே என்னை வரைந்து கொண்டீரே, என்னை காத்து கொள்ளும் வழி நடத்தும் அன்பின் தெய்வமே. உங்க உள்ள கையிலே என்னை வரைந்து கொண்டீரே, என்னை காத்து கொள்ளும் வழி நடத்தும். உம் சித்தம் போல என்னை நீ நடத்தும், என் இஷ்டம் ஒன்றுமே இல்லை. உம் சித்தம் போல என்னை நீ நடத்தும், என் இஷ்டம் ஒன்றுமே இல்லை. அப்பா என் இஷ்டம் ஒன்றுமே இல்லை. அப்பா என் இஷ்டம் ஒன்றுமே இல்லை. நல்லவரே வல்லவரே அடைக்கலமே எங்கள் ஆதரவே. நல்லவரே வல்லவரே அடைக்கலமே எங்கள் ஆதரவே. உங்க உள்ள கையிலே என்னை வரைந்து கொண்டீரே, என்னை காத்து கொள்ளும் வழி நடத்தும் அன்பின் தெய்வமே. உங்க உள்ள கையிலே என்னை வரைந்து கொண்டீரே, என்னை காத்து கொள்ளும்.
அடுத்தபடியா சொல்லுகிறார், ஆபத்தில் அவனை தப்புவிப்பேன். I will deliver him in trouble. அடுத்த வசனத்தில் சொல்லுகிறார், நான் அவனை என்ன செய்வேன்? I will honor him. 16 வசனத்திலே நீடித்த நாட்களால் அவனை, with long life I will satisfy him. With long life. பொதுவாக வயசான மக்களுக்கு, வயதானவர்களுக்கு எதிலுமே திருப்தி வராது. ஆண்டவர் சொல்றாரு, நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறார். இந்த 8 விதமான வாக்குத்தத்தங்களும் யாருக்கு ஆண்டவர் கொடுக்கிறார் என்றால், என் நாமத்தை அறிந்திருக்கிற அவனுக்கு. அல்லேலூயா.
ஆண்டவர் சும்மா உணர்ச்சி வசப்பட்டு எதையும் பேச மாட்டார். ஆண்டவர் சொன்னதை கண்டிப்பாக செய்ய வல்லவராயிருக்கிறார். சொல்லியும் செய்யாதிருக்க அவர் யாரல்ல, மனுஷன் அல்ல. சொன்னதை மாற்றுவதற்கும் மாறுவதற்கும் அவர் மனிதன் அல்ல. சொல்லியும் செய்யாதிருக்க மனுஷன் அல்ல, சொல்லியும் மாறுவதற்கு அவன் மனுப்புத்திரனும் அல்ல. நம்முடைய தேவன் சொன்னதை செய்கிறவர். ஆபிரகாமை பார்த்து சொன்னால், நான் சொன்னதை நிறைவேற்றும் அளவும் உன்னை என்ன செய்வதில்லை, கைவிடுவதில்லை என்று ஆண்டவர் சொல்வதை பார்க்கிறோம்.
கைவிடுவது.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த 8 வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற வாக்குத்தத்தத்தின்படி எனக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் செய்ய வேண்டும் என்றால் நாம எப்படிப்பட்டவர்களா இருக்கணும் சொன்னா, ஆண்டவருடைய நாமத்தை அறிந்தவர்களா இருக்கணும். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, ஸ்தோத்திரம், because he has known my name, I will do these things to him. நானாயிருந்தாலும் நீங்களாயிருந்தாலும் ஆண்டவருடைய நாமத்தை அறிந்தவர்களுக்கு ஆண்டவர் இந்த காரியத்தை கண்டிப்பாக செய்வார்.
ஆமென்.
செய்ய அவரால் முடியும். அடிக்கடி சொல்வது போல மனிதர்கள் தங்களால் செய்ய முடியாததையெல்லாம் வாக்கு கொடுப்பார்கள். எலெக்ஷன் நாட்களிலே அரசியல்வாதிகள் மக்களை பார்த்து அவர்களால் செய்ய முடியாத காரியங்களை எல்லாம் செய்வேன் என்று சொல்லலாம். சொன்னதை அவர்கள் மறக்கலாம். தேவன் சொன்னதை மறக்க மாட்டார். சொன்னதை செய்ய வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. நமக்கு ஆண்டவருடைய நாமத்தை குறித்து எந்த அறிவு இருக்கிறது? அல்லேலூயா. Do you know how many names of our God? அறிந்த நாமத்தையும் தரவு அறிந்திருக்கிறோமா அல்லது மேலோட்டமாய் அறிந்திருக்கிறோமா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாம யெகோவா டைட்டில்ஸ்லே கிட்டத்தட்ட 16க்கு மேற்பட்ட பெயர்களில் நம் தேவன் அறியப்படுகிறார். எதையுமே ஒரு ஆழ்ந்த உண்மையான ஒரு டீப் நாலேஜ் நமக்கு தேவையா இருக்கிறது. கார்ல ஸ்டீரிங்ல கைப்பிடித்தவர்கள் எல்லாரும் டிரைவர் அல்ல, அது நன்றாக ஓட்ட தெரியணும். அதே போல கர்த்தருடைய நாமம் என்று சொல்லி உதட்டில் சொல்வதல்ல, அந்த நாமத்தை குறித்த ஒரு அறிவு, ஒரு தியானம் நமக்கு இருக்கும் என்றால் ஆண்டவர் நம்மை தான் சொன்னபடி ஆசீர்வதிக்க வல்லவர்.
ஆமென்.
அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருடைய நாமத்தை அறிந்தவர்களுக்கு தாவீதை குறித்து நீங்க வேதத்தில் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் ஆண்டவருடைய நாமத்தை குறித்து அநேக பாடல்களை எழுதியிருக்கிறார். அவருடைய வாழ்க்கையின் தைரியம் என்ன? எந்த யுத்தங்கள் வந்தாலும் தைரியமாய் அந்த யுத்தங்களை சந்திக்க காரணம் அவர் பராக்கிரமசாலியாய் இருந்ததினால் அல்ல. He had known the name of God. So he was very courageous to face all kinds of war in his life. தன் வாழ்க்கையில எந்த விதமான யுத்தங்கள் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் அவருக்கு இருந்துச்சு. அல்லேலூயா.
Hallelujah.
தாவீதை அழிக்க, தாவீதை சிதைக்க எத்தனையோ போராட்டங்கள் வந்தது. சவுல் ராஜா அருகிலிருந்து ஈட்டி எய்தான். அந்த ஈட்டிக்கு தாவீதை ஆண்டவர் ஆச்சரியமாய் காப்பாற்றினார். சவுல் அனுதினமும் தாவீதை அழிக்கும் நோக்கத்தில் அரசாட்சி செய்தான். அனுதினமும் அவனை தேடிக்கொண்டே இருந்தார். ஆனாலும் அந்த சவுலின் கைக்கு தேவன் தாவீதை ஒப்பு கொடுக்கவில்லை. அந்த சிறிய நாட்டுக்குள்ளே இருந்த அந்த தாவீதை அந்த சவுலின் கண்களுக்கு மறைத்து வைத்திருந்தார்.
Amen.
தாவீது எங்க இருக்கிறான் என்பதை சவுலால் கண்டுபிடிக்க முடியவில்லை.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
அது தேவன் கொடுத்த பாதுகாப்பு.
Amen.
God gave him a highest protection to him as he had promised him. ஆகையால் தான் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய நாமத்தை நல்லா அறியுங்கள். அல்லேலூயா.
Hallelujah.
வேதத்தை வாசித்து ஆண்டவருடைய நாமத்தை குறித்த ஒரு அறிவில், ஒரு ஆழ்ந்த அறிவில் வாருங்கள். கர்த்தர் இந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் அறிந்தவர்களுக்கு தருவார். தேவனிடத்தில் எப்பொழுதுமே எந்த தவறும் கிடையாது. தேவனுடைய வசனத்திலும் தவறு கிடையாது. நம்மிடத்தில் தான் இருக்கு. ஆண்டவருடைய நாமத்தை குறித்த அறிவில் நாம we are so lacking in the knowledge of God, knowledge of the name of the Lord. இப்பொழுது ஒரு டெஸ்ட் வைத்து உங்களுக்கு தெரிந்த நாமத்தை எல்லாம் வேத ஆதாரத்துடன் எழுதுங்கள் என்றால் ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்விலே எத்தனை நாமத்தை நீங்கள் இதுவரைக்கும் அறிந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் ஸ்தோத்திரம். எத்தனை பேர் எத்தனை நாமத்தை எழுதுவீர்கள் தெரியாது. அல்லேலூயா.
Hallelujah.
சில வேளை வாயினால் சொல்வதல்ல, அந்த சொல்லக்கூடிய அந்த நாமத்தை உறுதியாக விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா.
Hallelujah.
சோ கர்த்தருடைய நாமத்தை அறிந்த மக்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை தருகிறார்.
அன்பின் கர்த்தாவே, உம்முடைய சமூகம் அற்புதமானது. அதை வாஞ்சித்து தேடக்கூடிய கிருபையை எல்லாருக்கும் தாரும். உம்முடைய சமூகத்தின் ஆசீர்வாதங்களை எல்லோருக்கும் கொடுத்து உம்முடைய நல்ல வார்த்தைகளால் போதித்து ஆசீர்வதித்து வழி நடத்தும். கேட்ட யாவரோடும் உம்முடைய கிருபை இருப்பதாக. இயேசு நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.